ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொங்கல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்குமே எங்களின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பொங்கல் பார்த்துடலாமா? இன்றைக்கி மார்னிங்லேருந்து எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலையில் கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? கோலம் போட்டாச்சு. எனக்கு கால் வலி இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். இதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா கலர் அடித்தது என் பையன்தான். அழகாக உட்காந்து அவன் கலர் அடித்தான். ஃபஸ்ட்டு வரமாட்டேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எனக்கு கால் வலிக்குதுன்றதுனால என் கூடவே வந்து உட்காந்து, ஆனால் அதை வீடியோ எடுக்க விடலை அவன். என் கூடவே வந்து உட்காந்து இந்த தாமரையிலேருந்து அந்த பானைக்கு எல்லாமே கலர் அடித்தது அவன் தான். நான் போட மட்டும்தான் செஞ்சேன். அந்த ரோஸ் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்டின் போட்டிருக்கான் இல்லைங்களா, குட்டி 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 ஹார்டின், அது எல்லாமே அவன் தான் போட்டான். லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டான்னா அந்த மஞ்சள் கலர் பொடியை கொட்டிட்டான் தெரியாமல். ஒரு பக்கம் மட்டும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொட்டிட்டான். அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு அதை ஒரு ஹார்ட் போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தது என்னோடய பையன்தான். கிட்டவே இருந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஸ்லோமோன்னு சொல்லி போட்டு இதில் அப்புறம் அந்த பானைக்கு பொட்டு வைக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் தான் எடுத்தான் வீடியோ இன்றைக்கி. எப்போவுமே நானே தான் எடுப்பேன். இன்றைக்கி அவன் எடுத்து கொடுத்தான். சரி அம்மாவுக்கு முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று கோலம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு அங்கேயே. எனக்கு ஒரு மணி நேரம் கண்டினியூஸாக நின்றுட்டு குனிஞ்சிட்டு இருந்ததுனால ரொம்ப கால் வலி அதிகமாகிடுச்சு. காலைல என்னால் ஏஞ்சிக்கவே முடியல. மணி 8 ஆச்சு, 8:30 ஆச்சு, என்னால் ஏஞ்சிக்கவே முடியல. நைட்டே எனக்கு ரொம்ப கஷ்டமாக, கால் வலியால் கஷ்டமாக இருந்து தூக்கமே வரல. நான் கிட்டத்தட்ட தூங்கும் மணி 2:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஆக்சுவலாக எல்லாருமே ஒரு 1 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் தூங்குனது பார்த்தீங்கன்னா மணி ஒரு 2:30 மணி ஆகிடுச்சு. சரி ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல ஏஞ்சி வீடெல்லாம் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அவர் கூட வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. நாங்கள் வீட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கடகடன்னு பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு பொங்கல் பானை இதுதான். இதை விட ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் மாடியில் வைக்கலான்னு இருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் வச்சதே கிடையாது. மாடியில் போய் அந்த கரும்பெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி அடுப்பில் பானை வச்சு வைப்பாங்க இல்லையா, அது நாங்கள் பண்ணதே இல்லை. எங்ககிட்ட அடுப்பு மட்டும் இருக்குது. ஆனால் அதாவது எப்பவும் வைக்கிற அடுப்பில் மாடி மேலே வீடு கட்டும்போது பால் காசத்துக்காக வாங்கின அடுப்பு அது. ஸோ அந்த அடுப்பு எங்ககிட்ட இருக்குது. அந்த அடுப்புலாம் எடுத்து வச்சு ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக ஒரு மயில் டிசைன் போட்ட பெட்ஷீட் கட்டி மாயிலை தோரணம்லாம் கட்டி சூப்பராக பண்ணி வச்சுருந்தார் டெக்கரேஷன்லாம். நான் குளிச்சுட்டு காலைல சரின்னு போய் பார்க்கலான்ட்டு போனேன். எனக்கு காலையில் ரொம்ப கால் வலி இருந்ததால் அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, அவருக்கு கஷ்டமாக இருந்தது போல். வேண்டாம் நீ மேலே ஏறி ஏறி இறங்கணும், அப்புறம் ஒன்று ஒன்றுத்துக்கும் நாங்கள் எடுத்து வந்து தரோன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்துக்குன்னு வேணாம் நீங்கள் கீழே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் அப்புறம் கீழே வந்துட்டு நம்ம அடுப்புலேயே வச்சாச்சு. இல்லைன்னா ஆக்சுவலாக இந்த சில்வர் பானையவே வந்து நம்ம மாடியில் அடுப்பில் செய்கிறதா தான் பிளானு. அதுக்காக தான் எல்லாமே டெக்கரேஷனே பண்ணார். நேற்று நைட்டே பண்ணிட்டார். இருந்தாலும் அதுக்கப்புறம் தெரியாது எனக்கு காலையில் மறுபடியும் இந்த கால் வலி இவ்வளோ இருக்கும்னு தெரியல. அது தெரில. நேற்று கொஞ்சம் வேலை வேறு வீட்டெல்லாம் நேற்று ஏற கட்டி க்ளீன் பண்ணேன். அதனால் நேற்று கொஞ்சம் கால் வலி, நேற்று பனியிலேருந்து தொண்டை வேறு வர மாட்டேங்குது. அதனால தான் வாய்ஸ் வேறு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு தொண்டை வேறு கட்டின்னு இருக்குது லைட்டாக. சரி ஓகே. அதுக்கப்புறம் எல்லாமே அழகாக ரெடி பண்ணி பொங்க பானை வச்சு டக்குன்னு பொங்கிச்சு பானை. 2 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், இன்னும் இப்போ தானே வச்சுட்டு போனேன் அதுக்குள்ளே பொங்கிச்சு அப்படின்னு சொல்லி. இத்தனைக்கு நான் ஒரு அரை கிலோ அரிசி அரை கிலோ வெல்லம் போட்டேன் அந்த பானைக்கு ஏற்ற மாதிரி. அரை கிலோ அரிசி அரை கிலோ வெல்லம் 2 நிமிஷத்தில் பொங்கிச்சு. நான் வச்சுட்டு இப்படி வந்தேன், நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அதை வரேன்னு சொல்லிட்டு வீடியோ மட்டும் கேமரா என் பையன் செட் பண்ணிட்டு போயிட்டான். வச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் பொங்கிச்சு. அப்புறம் அது வந்து அப்புறம் உடனே வீடியோலாம் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்தோம். உங்கள் வீட்டில் பொங்கல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா? எல்லோரும் நல்லபடியாக பொங்கல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு சொல்லுங்கள். பொங்கலுக்கு நீங்களாம் எங்கே வெளில போகலான்னு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பொங்கலோ பொங்கல். நம்ம வீட்டு பொங்கல் பொங்கிருச்சு. அதுவும் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா ரொம்ப சீக்கிரமாகவே பொங்கிச்சு பொங்கல். ஒரு 2 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு, அடுப்பில் வச்சு டக்குன்னு பொங்கிச்சு. இதில் ஒரு இது சொல்லுவாங்கள்ல, கிழக்க பார்த்து தான் பொங்கணும், இந்த பக்கம் அந்த பக்கம்னு. இது எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி, கிழக்குக்கும் தெற்குக்கும் சேர்ந்த மாதிரி பொங்குச்சு எங்களுக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை கொஞ்ச நேரம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோம். அது நல்லா வேகணும் இல்லைங்களா, அப்போ தான் நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு வரும்னு சொல்லி அதுக்கப்புறம் வெல்லம்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக இப்போ தாளித்து ஊற்றிடலாமா? கேமரா வந்து இன்றைக்கி என் பையன் எடுத்ததுனால அவன் வந்து இந்த பக்கம் வச்சு செட் பண்ணிட்டான். அந்த ட்ரைபேட் வச்சு அழகாக செட் பண்ணி இன்றைக்கி எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடுத்துருக்கான். எனக்கே இந்த வீடியோ பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் இந்த மாதிரிலாம் போட்டதில்லை இல்லையா, ஃபஸ்ட் டைம் இதுதான். ஸோ அதனால தான் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, எல்லாமே பார்க்க அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம எப்போவுமே டைலரிங் வீடியோ தானே போடுவோம். நம்ம சேனல் டைலரிங் சேனல், நிறைய ப்ளவுஸ் வீடியோ இருக்குது, கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வேணும்னா போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Churidar, long gown, puff sleeve, model sleeve, சின்ன பிள்ளைக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை, பெண் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசு குழந்தைக்கு பாவாடை சட்டை வச்சு போடலாம். அது ஒரு 5 வயசு வரைக்கும் வச்சு போடலாம். அந்த அளவுக்கு ஒரு பாவாடை சட்டை. அந்த பாவாடை சட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தச்சு தான் கொடுத்தேன். ஒரு மாதம் கிட்டத்தட்ட மிஷினில் உட்காராமல் இருந்து அப்புறம் வேறு வழி இல்லை. ஏன்னா ப்ளவுஸ் நம்மளுக்கு வெளில தைச்சி கொடுத்துட்டாங்க. ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணி கொடுத்தேன் எல்லாருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிச்சிங் பாவாடை சட்டை அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது வந்து நம்மளே தான் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது ஒன்று மட்டும் நம்மளே பண்ணியாச்சு. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா பொங்கலில் எல்லாமே முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து கொட்டியாச்சு. பொங்கல் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு சீக்கிரமாக எங்கள் வீட்டில் இன்றைக்கி. ஆனால் நான் ஏஞ்சது லேட்டு தான், அது உண்மையை ஒத்துக்கிறேன். என்னால் ஏஞ்சிக்க முடியல காலையில். எங்கள் வீட்டுக்காரர் காலையிலேருந்து எழுந்துக்க சொன்னார், டீ குடிக்கிறியான்னு கேட்டார். டீயே போட்டு எடுத்து வந்து கொடுத்தாரு. ஆஹா, நம்மளால் ஏஞ்சி உட்கார முடியல. அதுக்கப்புறம் இது என்னுடைய ட்ரெஸ்ஸு தான், லைட்டாக தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் வந்து கேமராவில் ஃபுல்லாக வரலை, ஒரு மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் வரல. நான் கூடிய சீக்கிரம் வந்து நான் பேசி வீடியோ போடுறேன். அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ். எனக்கும் அந்த மாதிரி தான் ஆசையாக இருக்குது, நம்மளும் எல்லோரும் போல் உட்காந்து பேசி அந்த மாதிரிலாம் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மோஸ்ட்லி டெய்லரிங் வீடியோ போடுறதுனால அது அவசியப்படலை, தேவைப்படலை.
நம்ம ஏன்னா ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தான் இருக்கணும். அதாவது தைக்கிறோமா அந்த மிஷினுக்கும் அந்த துணிக்கும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம ஃபேஸ் காட்டி ஒன்றும் பண்ண போகிறதில்ல இல்லைங்களா? அதனால் வந்து நான் அந்த மாதிரியே வீடியோ போட்டு பழகிட்டேன் இது வரையிலுமே. எப்போவுமே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த தைக்கிற வீடியோ வந்து ரொம்ப நல்லா கிட்ட க்ளோஸ்அப்பில் ரொம்ப தெளிவான வீடியோவாக இருக்கும். நான் தெளிவாக பொறுமையாக சொல்லிக் கொடுப்பேன். அதாவது கற்றுக்கணும், பிகினர்ஸ்க்காக தான் நம்ம சேனலை, நான் அதுக்காக தான் சேனலே ஓப்பன் பண்ணனே. பிகினர்ஸ் கற்றுக்கணும், தையல் வேலையை கற்றுக்கணும்னு ஆசைப்பட சிஸ்டர் கண்டிப்பாக கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு அவங்களும் 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்றதுனால தான் நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். இதில் வந்து இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவுமே நான் போடுவேன். அதனால தான் எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் அதை சொல்லிடுறேன். என்ன ஒரே ஒரு விஷயம்னா எனக்கான மாதிரி யாருக்கும் ஆகக்கூடாது அப்படின்றனால தான். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் இருந்தேன். அது ஒரு பொங்கல், அது ஒரு டிஃப்ரெண்ட்டான பொங்கல். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரையிலும் நைட்டு 10 மணி வரைக்கும் தச்சுட்டு 12 மணி 11:30 மணி வரைக்கும் நானும் அவரும் கடையில் இருப்போம். என் கூட வந்து எனக்காக உட்காந்து இருப்பார். 12 மணி வரைக்கும் நாங்கள் கடையில் இருப்போம். கடையாண்ட இருந்து எல்லாரோடைய துணியையும் கொடுத்துட்டு மிச்சம் துணி ஏதாவது நம்மளுக்கு டெலிவரி போக வேண்டியது இருந்தால் கையில் எடுத்துன்னு வந்துடுவோம். நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவேன். வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சுட்டு தான் படுப்பேன். ஏன்னா காலையில் அவங்க எப்படியும் கேட்பாங்கன்னு தெரியும். ஸோ அவங்கள வர வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிச்ச துணியெல்லாம் கையிலலாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். வந்து அதுக்கப்புறம் வீட்டில் கோலம்லாம் போட்டுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு கோலம் போட்டுட்டு படுப்போம். காலைல ஏஞ்சி எப்பயும் போல் பொங்கலுக்கு காலையிலே எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். அது ஒரு டைம் ஓகே. அது மாதிரி அவ்வளோ செஞ்சாச்சு. செய்ய வேண்டிய நேரத்துக்கு நிறைய வேலை நான் செஞ்சுட்டேன். உழைக்க வேண்டிய முடிஞ்ச அளவுக்கு உழைச்சிட்டேன். 12 வயசுலேருந்து இதோ இப்போ 35 வயசு வரைக்கும் நான் உழைக்க வேண்டியது உழைச்சிட்டேன்.
தெரியும்.
ஸோ நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமே. நம்மள மாதிரி டெய்லரிங் வேலையால் நான் நல்ல பலன் அடைஞ்சிருக்கேன். டெய்லர் வேலையால் அந்த வேலை எனக்கு நிறையவே கை கொடுத்துருக்கு. நான் நல்லா சம்பாரித்தேன்.
எட
நீங்களும் கற்றுக்கோங்க, தாராளமாக கற்றுக்கோங்க. சரியா? தாராளமாக கற்றுக்கிட்டு நீங்களும் சம்பாதிங்க. ஆனால் அளவோடு செஞ்சுக்கோங்க. என்னை மாதிரி அளவுக்கு மீறி செய்யாதீங்க.
அப்படியே இருந்தா வந்துட்டேன்.
நிறைய ரெஸ்ட் எடுங்க.
அப்படியே
நல்ல உணவுப் பொருள் வந்து ஆகாரம், அதாவது உணவுப் பொருள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்தான பொருளாக சாப்பிடுங்க.
இன்னொன்று வச்சோம் அப்படியே நிற்கும் நிற்கும் மாட்டேங்குதா?
புரியுதுங்களா? நான் அதெல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணதுனால தான் என் உடம்பு இப்படி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நம்ம வேலைக்கு ஏற்ற உணவு சாப்பிடுங்க.
சரிதா ஸ்டார்ட்.
அப்போ வந்து அந்த எலும்பு பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். எனக்கு எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்குது, ஜவ்வு தேய்மான பிரச்சனைலாம் இருக்குது சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பாருங்கள் என்ன பிரச்சனை ஆச்சுன்னு. நீங்களும் கற்றுக்கோங்க, தாராளமாக கற்றுக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். கற்றுக்கிட்டு செய்யுங்க. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல். ஓகேவா? 3 நாள் ஜாலியாக வீட்டில் இருங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. எல்லா டெய்லருமே நிறைய பொங்கலுக்கு நிறைய வேலை செஞ்சுருப்பீங்க.
கை கொஞ்சம் முன்னாடி எடுத்துன்னு வாங்க. லெஃப்ட்டு முன்னாடி எடுத்துன்னு வாங்க, பின்னாடி எடுத்துன்னு.
நல்லா ரெஸ்ட் எடுங்க. இந்த 3 நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கெலாம் நல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு கொஞ்சம் பொங்கலோடவே போயிருக்கோம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே பொங்கல்லே போயிட்டுருக்கோம். ஸோ நாளைக்கு மாட்டு பொங்கல் கும்பிட்றவங்க ஈவினிங் போல் சமைப்பாங்க இல்லையா? நாளைக்கெல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஓகேவா? நான் எனக்கு தெரிஞ்சது போடுறேன், எனக்கு தெரிஞ்சது பேசுகிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நான் ப்ளவுஸ் வீடியோ போட்டிருக்கேன், சுடிதார் வீடியோ ப்ளவுஸ் வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய காரணம் பிகினர்ஸ்க்கெலாம் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு டைமில் என்கிட்ட வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எங்கள் ஏரியாவிலே ஃபஸ்ட்டு லேடிஸ் டெய்லர் நான் தான். ஃபஸ்ட்டு நான் தான் கடைன்னு ஒன்று வச்சு உட்காந்தது. ஃபுல்லாக ஜென்ஸ் டெய்லர் கடையாக இருக்கும். சரி ஓகே, நான் உங்களுக்கு அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன் நான். ஓகேவா? நான் தெளிவாக அதெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன். அப்போ வந்து நம்மகிட்டலாம் கேட்பாங்க இல்லையா, சொல்லிக் கொடுங்கக்கா, எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கக்கான்னு சொல்லி. அப்போ நம்ம கடையை வச்சுக்கிட்டு கடையில் சொல்லிக் கொடுக்க முடியாது. சொல்லிக் கொடுக்குறதுனா அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சு தானே சொல்லித் தரணும். நம்ம கடையில் வச்சு சொல்லித் தரதெல்லாம் செட் ஆகாதனால என்னால் அப்போ சொல்லிக் கொடுக்க முடியல. இப்போ அதுக்கான ஒரு வழியை தான் எங்கள் வீட்டில் எனக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது. உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் இருக்குது. அந்த குட் நியூஸ் வீடியோ நாளைக்கு வரும். கண்டிப்பாக மறக்காமல் அந்த குட் நியூஸ் வீடியோவை பாருங்கள். எனக்காக நிறைய பேர் அந்த மெசேஜில் சொல்லியிருந்தீங்க இல்லையா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை வீடியோ போடல, அது அவ்வளோ மெசேஜ் எனக்கு இன்னைக்கு வரலும் வந்துட்டே தான் இருக்குது. ஒன்றும் ஆகாதுக்கா, நல்லா இருப்பீங்க, சூப்பராக, அதாவது கவலைப்படாதீங்க அப்படிலாம் எனக்கு வந்துட்டே தான் இருக்குது மெசேஜ். ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நாளில். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வரப்போகுது, ஒரு குட் நியூஸோடு வரேன். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Blouse cutting and stitching video வேணுன்றவங்களும் போய் பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லோருக்கும் எங்களுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, பாய்.